C S K in Siddha's D P N world number one super speciality skin health foundation, தோலின் ஆரோக்கியம் தொடங்கும் இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைக்கு வந்து அதனோட தலைப்பகுதிகளில் வந்து ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வைரல் வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் மரு. இது ஹியூமன் பாப்பிலியமா வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்பிவி வேரியண்ட்னால வரக்கூடியது தான் இந்த வைரல் வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பொறுத்தவரையும் கையால் கிள்றதோ அப்படி இல்லையாட்டி முடி வெட்டும் போது அது லீஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது ரத்தம் வரும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு அடுத்து அடுத்து பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ஒரு லீஷன் வரப்போ ஃபஸ்ட்டு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது முறையான ஒரு கன்சல்டேஷன் மூலமாக அதை சரி செய்யணும். இதில் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணக்கூடிய மருந்தின் மூலமாகவே இந்த வாட்ஸை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே இது எல்லாத்தையுமே சரி பண்ணலாம். மேலும் சந்தேகம் இருந்தால் அணுகவும். Thank you.